வருகின்ற 14ஆம் தேதி திருப்பரங்குன்றம் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மதுரை மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறை அளிக்க வேண்டும் என திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் வி. வி. ராஜன் செல்லப்பா பேட்டியளித்துள்ளார்.
திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் வி. வி. ராஜன் செல்லப்பா மதுரையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியதாவது: அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக உள்ள திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஆலயத்தில் வரும் 14ஆம் தேதி குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. அதிமுக ஆட்சியில் கடந்த 2011ஆம் ஆண்டு திருப்பரங்குன்றத்தில் கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்று மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட்டன. அதனைத் தொடர்ந்து 14 ஆண்டுகள் கழித்து தற்போது திருப்பரங்குன்றத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதுகுறித்து சட்டமன்றத்தில் கும்பாபிஷேகத்திற்கு சிறப்பு நிதி ஒதுக்க வேண்டும் என கூறினேன். அதற்கு முதலமைச்சர் அனுமதி பெற்று வழங்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு கூறினார். இதுவரை ஒதுக்கப்படவில்லை. கும்பாபிஷேகத்திற்கு தனியார் பங்களிப்பு தான் அதிகமாக உள்ளது. கும்பாபிஷேக பணிகள் குறித்து அமைச்சர்களுடைய ஆய்வுக்கு பிறகு என்ன நடக்கிறது என்பது வெளிப்படையாக தெரியவில்லை. திருப்பரங்குன்றம் கோவிலை பொறுத்தவரை பல்வேறு பகுதிகளில் இருந்து பொதுமக்களும் பக்தர்களும் வருகிறார்கள். ஆனால் இந்த அரசு உள்ளூர் விடுமுறை, அதாவது திருப்பரங்குன்றம் வட்டத்திற்கு மட்டும் விடுமுறை அளித்திருப்பது வேதனையாக உள்ளது. திருச்செந்தூர் கோவில் குடமுழுக்கு விழாவின் போது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டது. அதேபோல் திருப்பரங்குன்றம் கும்பாபிஷேகத்திற்கு மதுரை மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறை அளிக்க வேண்டும். இந்த கும்பாபிஷேகத்திற்கு மதுரை மாவட்டம் முழுவதும் உள்ள மக்களும் வருகை தருவார்கள். அழகர் ஆற்றில் இருக்கும் பொழுது உள்ளூர் விடுமுறை உள்ளது. அதேபோல் இதற்கும் உள்ளூர் விடுமுறை அளிக்க வேண்டும். இதுதான் மக்களின் கோரிக்கையாகும். திருப்பரங்குன்றம் திருக்கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு வட்டத்திற்கு மட்டும் உள்ளூர் விடுமுறை அளிப்பது நியாயமாகாது. திருச்செந்தூர் கோவிலின் சிறப்பாக நடைபெறுவதற்கு என்ன ஏற்பாடுகள் செய்தார்களோ அதே போன்று உரிய பாதுகாப்பு மக்களுக்கு அளிக்க வேண்டும் என்பது எங்களது வேண்டுகோள். மாவட்ட ஆட்சித்தலைவரும் அமைச்சர்களும் உடனடியாக கலந்து ஆலோசித்து ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். 23 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு ரோப் கார் வசதி அமைய வேண்டும் என்று கோரிக்கை வைத்த நிலையில் அந்த நிலை என்னவென்று தற்போது வரை தெரியவில்லை. அதேபோல் மல்டி கார் பார்க்கிங் அமைக்க நிதி ஒதுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தோம். அதுவும் நிறைவேற்றப்படவில்லை. தற்பொழுது திருப்பரங்குன்றம் பகுதியை பொறுத்தவரை தூய்மை பணியாளர்களை எண்ணிக்கை மிக குறைவாக உள்ளது. தமிழகம் முழுவதும் இருந்து திருப்பரங்குன்றம் கோவில் குடமுழுக்கு விழாவிற்கு மக்கள் வருவார்கள். அவர்களுக்கு தரிசிக்கக்கூடிய வகையில் உரிய வழிகாட்டு நெறிமுறைகளை நிர்வாகம் செய்ய வேண்டும். காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகள் குறித்து ஆய்வு கூட்டம் நடத்தினார்கள் என்பது தெரியவில்லை. தமிழகம் முழுவதும் பக்தர்கள் வருவார்கள். அவர்களுக்கு தேவையான குடிநீர், கழிப்பிட வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்ய வேண்டும். அதேபோல் வாகனங்களை நிறுத்துமிடம் உள்ளிட்ட பல்வேறு பணிகளையும் முறைப்படுத்த வேண்டும் என கூறினார்.
அத்தனை பேரும் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள், குறிப்பாக மதுரை மாவட்டம் முழுவதையும் சேர்ந்த அத்தனை பேரும் மாணவர்கள் உட்பட பணியாளர் உட்பட கலந்து கொள்வார்கள். ஆனால் இன்றைய அறிவிப்பு, இந்த அரசாங்கம் இன்றைக்கு திருப்பரங்குன்றம் வட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு மட்டும் லோக்கல் ஹாலிடே என்று சொல்கிற அந்த உள்ளூர் விடுமுறையை அறிவித்திருக்கிறது. திருப்பரங்குன்றம் வட்டம் என்பது மிக சிறிய பகுதி. திருப்பரங்குன்றம் தொகுதியில் இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகள் அவனியாபுரமாக இருக்கட்டும், நாகமலை புதுக்கோட்டையாக இருக்கட்டும், இவைகளெல்லாம் திருப்பரங்குன்றம் வட்டத்திலே வரக்கூடியவைகள் அல்ல. அவனியாபுரத்திலிருந்து திருப்பரங்குன்றம் செல்லக்கூடிய பாதையில் மட்டும் 15 பள்ளிகள் இருக்கின்றன. 15 அரசு பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகள் இருக்கின்றன. நாகமலை புதுக்கோட்டையிலிருந்து திருப்பரங்குன்றம் வர வழியிலே 20 பள்ளிகள் இருக்கின்றன. பல்வேறு நடைமுறைகள் இருக்கின்றன. அங்கே இருக்கிற திருக்கோயில்கள். ஆக அங்கே இருக்கிற தலைமையில் இருக்கிறவர்கள் சரியாக அதை அறிந்து கொள்ளாமல் இப்பொழுது திருப்பரங்குன்றம் வட்டம் என்பது திருப்பரங்குன்றம் நகரம் மட்டுமே இருந்து உள்ள திருப்பரங்குன்றம் திருமட்டிருக்கு. ஆகவே மதுரை மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறையை தமிழக அரசு உடனடியாக அறிவித்தாக வேண்டும். ஏனென்றால் மதுரை மக்கள் அத்தனை பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரே பெருமை திருப்பரங்குன்றம் திருக்கோயில். அருகாமையில் இருக்கிற அலுவலர்கள் பழமுதிர்ச்சோலை 2 6 படை வீடுகளில் 2 படை வீடுகள் நம்ம அருகாமையில் இருக்கின்றன. ஆக இந்த திருப்பரங்குன்றம் திருக்கோயிலுக்கான பணியை உடனடியாக அரசாங்கம் இதனுடைய முடிவெடுத்து முழுமையாக இதனை உடனே மதுரை மாவட்டத்திற்கு முழுமையாக குறைந்தபட்சம் மதுரை மாநகராட்சி அது அவனியாபுரம் நாகமலை புதுக்கோட்டையிலிருந்து பல்கலைக்கழகத்திலிருந்து எல்லா வகையிலும் வேறு பகுதி போய் விடுகிறது. ஏன்னா அவங்களுக்கு இது திருப்பரங்குன்றம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு விளக்கம் சொல்றதுனால 3 வட்டங்களை கொண்ட தொகுதியாக இருக்கிறது. மதுரை தெற்கு வட்டம், மேற்கு வட்டம் என்ற 3 தொகுதியை கொண்டிருக்கிறது. 3 கோட்டாட்சி அலுவலகங்களை கொண்டிருக்கிறது. மதுரை கோட்டாட்சி அலுவலகத்திலும் திருப்பரங்குன்றம் தொகுதி இருக்கிறது. திருமங்கலம் கோட்டாட்சி அலுவலகத்திலும் திருப்பரங்குன்றம் தொகுதி இருக்கிறது. மேலூர் தொகுதி, மேலூர் RTO கோட்டாட்சி அலுவலகத்திலும் திருப்பரங்குன்றம் தொகுதி. ஆக 3 கோட்டாட்சி அலுவலகம், 3 வட்டாட்சி அலுவலகம் இந்த திருப்பரங்குன்றம் தொகுதியிலே திருப்பரங்குன்றம் திருக்கோயிலை சுற்றி இருக்கிறது. ஆகவே ஒரே ஒரு வட்டத்திற்கு மட்டும் உள்ளூர் விடுமுறை விட்டிருப்பது ஒரு வகையிலே நியாயமாகாது. இப்போ திருச்செந்தூர் திருக்கோயிலை சிறப்பாக நடந்தது என்று எல்லோரும் வாழ்த்துகிறோம். ஆனால் அங்கே தூத்துக்குடி மாவட்டம், இங்கே சொல்லப்போனால் திருநெல்வேலியைச் சேர்ந்த பகுதிகளும் இன்றைக்கு உள்ளூர் விடுமுறை விட்டிருக்கிறார்கள். ஆகவே இதனுடைய அரசின் கவனத்திற்கு உடனடியாக இங்கே இருக்கிற அமைச்சர்கள் கொண்டு செல்வார்கள் என்று நம்புகிறேன். ஏனென்றால் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு, ஏனென்றால் ஒரு கும்பாபிஷேகம் நல்ல நிகழ்ச்சி நடக்கிற போது நான் குறை சொல்லக்கூடாது என்பதற்காகவே எங்களுடைய பொதுச் செயலாளருடைய பாணியிலே நாங்கள் அதை பற்றி குறை சொல்லாமல் இருக்கிறோம். எந்த வித மாவட்ட ஆட்சித்தலைவரோடு நான் காலையில பேசிய போது மாவட்ட ஆட்சித்தலைவரும் பரிந்துரை செய்திருக்கிறார் என்பது மாவட்ட அளவிலே விடுமுறை என்பது பரிந்துரை செய்திருக்கிறார் என்ற செய்தி கேள்விப்பட்டோம். மாவட்ட ஆட்சித்தலைவருடைய பரிந்துரை தமிழக அரசால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று தான் நினைத்திருக்கிறேன். ஆகவே உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரும் அமைச்சர்களும் முடிவெடுத்து, ஏன்னா மதுரை மக்கள் எப்போதும் திருப்பரங்குன்றம் திருக்கோயிலுக்கு அனைவரும் கலந்து கொள்வார்கள். இங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவரே வர வேண்டும் என்றால் அது திருப்பரங்குன்றம் வட்டத்தில் வர மாட்டாங்க. இங்கே இருக்கிற மாநகராட்சி பணியாளர்கள், மாவட்ட ஆட்சி பணியாளர்கள், இங்கே இருக்கிற பள்ளி விடுமுறை இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் திருப்பரங்குன்றம் கோயிலில் அன்னைக்கு குடமுழுக்கு அன்றைக்கு அதுக்கு வணங்க வேண்டிய எதிர்பார்ப்பார்கள். ஆகவே இந்த அரசாங்கம் உடனடியாக தலைமைச் செயலாளரோ முதன்மைச் செயலாளரோ இதற்கான முடிவெடுத்து மதுரை மாவட்டம் முழுவதும் இந்த உள்ளூர் விடுமுறையை அறிவித்துவிட்டு அதுக்கு மாற்று அறிவிப்பு செய்வார் என்று எதிர்பார்க்கிறேன். ஏன்னா எல்லாரும் கேட்டாங்க, இங்கே இருக்க அமைச்சர் முதற்கொண்டு எல்லாரும் நாங்கள் பரிந்துரை செய்திருக்கிறோம். நாங்கள் கடைசியில் திருப்பரங்குன்றம் வட்டம் என்ற ஒரு குறுகிய பகுதியை மட்டும் உள்ளூர் விடுமுறையாக விட்டிருக்கிறார்கள். ஆகவே இது தேவையில்லாத ஒன்றுதான் என்று கருதுகிறேன். ஆகவே இந்த பணி மிக முக்கியமான பணி. அதோடு மட்டுமல்லாமல் மக்கள் பாதுகாப்பு கருதி ஏற்கனவே நம்முடைய காவல்துறை ஆணையாளரை தற்செயலாக சந்தித்து வேண்டுகோள் விடுத்தேன். அந்த வகையில் பாதுகாப்பு மிக குறுகிய பகுதிகளாக 3 தெருக்களாக மட்டுமே அது அங்கே திருப்பரங்குன்றம் மலை இருக்கிறது. ஆகவே அந்த பிரதான பண்ண ஒரே ஒரு விமானங்கள் ஒரு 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 திருக்கோயிலில் மட்டும்தான் அந்த பூஜை நடக்கும். ஆகவே பார்வையாளர்கள் வசதியாக திட்டமிட்டு இதுவரை இன்னும் அறிவிப்பு வெளியிடவில்லை. பார்வையாளர்கள் பக்தர்கள் எந்த பகுதியிலே வந்து நிற்க வேண்டும், விஐபிகள் எந்த பக்கம் வரணும், இல்லை இப்போ ஆச்சாரிகள் எந்த பக்கம் வரணும் என்ற சரியான நடைமுறையை இதுவரை வெளியிடவில்லை. இன்னும் ஒரே நாள் 24 மணி நேரம் தான் இருக்கிறது, 40 மணி நேரம் இருக்குது. இதுவரை அந்த இந்து சமய அறநிலையத்துறையும் சரி, காவல்துறையும் சரி, எந்தெந்த பகுதி மக்கள் பயன்படுத்தலாம், பக்தர்கள் பயன்படுத்தலாம், அவர்களுக்கான நேரம் எது, காலம் எது என்ற செய்தியை இதுவரை அவர்கள் வெளிப்படையாக இன்னும் சொல்லலை. ஆகவே திருக்கோயிலை சார்ந்தவர்களும் காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக இதனை தலையிட்டு வெளிப்படைத்தன்மையோடு எந்தெந்த பகுதியில் பக்தர்கள் நின்று அந்த குடமுழுக்கை பார்க்கலாம், எந்த பகுதியில் முக்கியமானவர்கள் நின்று அதை வணங்கலாம் என்ற செய்தியை உடனடியாக சொல்வார் என்று நம்புகிறேன். ஏன்னா